லைஃப்பில் நடந்த ஸ்டோரி சொல்லவா? கொஞ்சம் பேர் நானும் நினச்சேன், நம்மளாம் இந்த படிக்கிற கேட்டகரியில் வருவோம்ல, செம்மையாக படிக்கிறோம். அப்போல்லாம் வந்து இதெல்லாம் கிடையாது, நெட்டெல்லாம் கிடையாது. இப்போ தான் யூடியூப்லாம் இருக்குல்ல, அப்போ யூடியூப்லாம் கிடையாது, நெட்டும் கிடையாது, இந்த மாதிரி ஃபோனும் கிடையாது. ஸோ அப்போ நாங்கள் நினச்சது வந்து நம்ம பேர் எப்படியாவது டிவியில் வந்துடணும். இந்த பேட்டியெல்லாம் கொடுக்குறாங்க பார்த்தியா, அதுதான் இன்ஃப்ளூயன்ஸ் நமக்கு. ஸோ நம்ம பேர் பேட்டியில் டிவியில் வந்துடணும், பேப்பரில் வந்துடணும், பயங்கர கனவோடு தூங்கினேன். புக்கெல்லாம் வாங்கி வச்சுட்டு நல்லா படுத்து தூங்கிட்டேன் சூப்பராக. நம்ம போகிறோம் ஸ்கூலுக்கு ஃபஸ்ட் டேன்னு நினச்சி தூங்கினேன். காலையில் எழும்ப முடியல. அதுக்கப்புறம் தட்டி தட்டி எழுப்புறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. சுய நினைவில்லை. பாடி வந்து இந்த ஐஸ் கட்டி மாதிரி இருக்குது, தட்டுறாங்க, மறுத்துருச்சு உடம்பு. அவசர அவசரமாக டாக்டர் கிட்டலாம் கூப்பிட்டு போகிறாங்க. நிறைய டாக்டர்ஸ் பரிசோதிச்சுட்டு சொல்லிட்டாங்க, அந்த இடத்துல ஒரு கட்டி இருக்குன்னு கண்டுபிடிச்சாங்க. கண்டுபிடிச்சதோடு இல்லாமல் அது எப்போ வெடிக்கும்னு தெரியாது, அது வெடிச்சிருச்சுன்னா செத்து போயிடுவேன். ஸோ டாக்டர்ஸ்லாம் சொன்னாங்க, எங்கள் அப்பா அம்மாவை கூப்பிட்டு, நீ படித்தானா இவங்களை படிக்கிறது, ட்ராவல் பண்ணுறது, எதுவாக இருந்தாலும் அழுத்தம் தானே, ஸ்ட்ரெயின் தானே. ஸோ ஸ்ட்ரெயின் பண்ணக்கூடிய எந்த விஷயம் செய்யக்கூடாது, படுத்து நல்லா தூங்கலாம், ஜாலியாக தூங்கலாம். ஸோ ரெண்டே சாய்ஸ் தான் எனக்கு முன்னாடி இருந்தது. எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு, கிட்ட பேசின டாக்டர் சொன்னாருமா, ஒன்று நீ எஃபர்ட் போட்டாலும் எப்படினாலும் உன் வாழ்க்கை இவ்வளோ தான், ஓகேவா, அது நீ எஃபர்ட் போட்டு சீக்கிரமும் செத்து போயிடலாம், இல்லை வாழ்கிற வரைக்கும் சந்தோஷமாக வாழ்ந்துடலாம், ஏன்னா அதுக்கு மருந்து கிடையாது. நான் யோசிச்சு பார்த்தேன், எப்படியோ சாவ போகிறோம், 6லேயும் சாவு 100லேயும் சாவு, சரி நம்ம பிடிச்சதை செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு செய்யணும்னு முயற்சி எடுத்தாலும் செய்ய முடியாது. ஏன்னா பயங்கரமான ஊசி, டெய்லி பயங்கரமான மெடிசின்ஸ், ஸ்டீராய்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, உங்களுக்கு புரியுமான்னு தெரியல. ஸ்டீராய்ட்ஸ்னால் நம்மளோட பிரெயினை கண்ட்ரோல் பண்ணும். திடீர்னு வெயிட் போட்டுரும், திடீர்னு என்ன பண்ணுறோன்னே தெரியாது. சும்மாவே ஸ்கூலில் போய் உட்காந்தா தூக்கம் வரும், இவ்வளோ மாத்திரை போட்டு உட்காந்தா என்ன ஆகும்? ஸோ இப்படி நடந்த பிறகு டாக்டர்ஸ்லாம் சொன்ன உடனே எங்கள் வீட்டில் சொன்னாங்க, சரி ஒன்று செய்யலாம், நீ என்ன பண்ணு, ரொம்பலாம் ஸ்ட்ரெயின் போட்டுலாம் படிக்காத, ஏன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நானும் சரி ஸ்கூலுக்கெல்லாம் போனால் ஒன்றும் ஒர்க் அவுட் ஆகலை. ஸோ அவரை மட்டும் கையை பிடிச்சேன். நான் சொன்னேன், எனக்கு புரியல ஏசப்பா, சுற்றி என்ன நடக்குதுன்னு தெரியல, எல்லாரும் விளாட்றாங்க, என்னை வந்து பார்க்கறதுக்கு எந்த ஃப்ரெண்ட்ஸும் இல்லை, யார்கிட்ட போய் சொல்லி அழுவுறதுன்னு தெரியல, கஷ்டமாக இருக்குது, வலிக்குது, தலை சுற்றுது, புக்கை திறந்தா எல்லாம் ரெண்டு ரெண்டாக தெரியுது, திடீர்னு ஒன்றுமே புரியல. அப்போ யோசிச்சு பார்த்தேன், சரி ஓகே லைஃப் இப்படி போயிட்டுருக்கு, நம்ம முடிஞ்சதை செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் இந்த பைபிள் இருக்குல்ல, இது வாசிக்க ஆரம்பித்தேன். நான் அதுக்கு முன்னாடியே வாசிச்சுட்டு இருந்தேன். அப்பவும் வாசிக்கும் போது அது மூலமாக ஒரு நாள் ஏசப்பா என் கூட பேசினேன். அப்போ நான் சொன்னேன், புக்ஸை வாங்கி நான் வாசிக்கிறேன். ஏற்கனவே புக்கெல்லாம் வாங்கி வச்சிருந்தோம். கொஸ்டின் பேங்க்கு நான் போகணும் இருக்கும், இப்போ இருக்கான்னு தெரியல. கொஸ்டின் பேங்க் வாங்கி நான் எழுதி வச்சேன், ஜிஷ்யாவை பலப்படுத்துகிற பைபிள் ஒரு வசனம் இருக்குது சரியா, என்னை பலப்படுத்துகிற இயேசு கிறிஸ்துவனால எல்லாம் செய்ய முடியும். மீனிங் என் கூட அவர் கையை பிடிச்சிருக்கும் போது எல்லாம் செய்ய முடியும் அப்படின்னு எழுதி வச்சேன். கூட அவர் நிற்கும் போது நான் 100 மார்க் வாங்குவேன். ரொம்ப ரொம்ப வேடிக்கையாக இருக்கும். இன்னைக்கு வரைக்கும் நான் செய்கிற பழக்கத்தை உங்களுக்கு சொல்லித்தரேன், நீங்கள் எல்லாரும் போய் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு வந்து சொல்லுங்கள். பக்கத்தில் ஒரு சேர் போட்டு உட்காந்து சொல்லுவேன், ஏசப்பா நீங்களும் நானும் சேர்ந்து படிக்க போகிறோம். வெளியிலேருந்து பார்த்தா எல்லாம் பைத்தியம்னு நினச்சிருப்பாங்க. ஒரு ஒரு பேஜாக திருப்பி படிச்சுட்டு படிக்க கூட டைம் இருக்காது. ஸ்டோரி புக் மாதிரி பார்த்துட்டு, ஏசப்பா இதை நான் படிக்க போகிறேன், எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கள், அவ்வளோதான், முடிச்சிட்டேன். அண்ட் பப்ளிக் எக்ஸாம் வந்துச்சு. நான் எக்ஸாம் ஹாலுக்கு போனேன். கூட யாரை தெரியுமா கூப்பிட்டு போனேன்? ஜீசஸை என் கூட கூட்டிகிட்டு போனேன். அந்த ஏசு சொன்னார், அவரை கூட்டிகிட்டு போனேன். நான் சொன்னேன், ஏசப்பா எனக்கு ஒன்றுமே புரியல, ரெஜிஸ்டர் நம்பர் கூட ஞாபகம் இல்லை, உண்மையாக சொல்கிறேன். ஹால் டிக்கெட்டை பார்த்தா என் ரெஜிஸ்டர் நம்பர்லாம் இருந்தேன், அதை கூட மெமரைஸ் பண்ண என்னால் முடியல.
Hall ticket பார்த்து ரெஜிஸ்டர் நம்பர்லாம் எழுதி எக்ஸாம் ஹாலுக்கு போய் உட்காந்துட்டு நான் சொன்னேன், என் பக்கத்தில் நீங்கள் உட்காருங்க, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து எக்ஸாம் எழுதலாம் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸாம்லாம் முடிச்சுட்டு வந்துட்டேன். வந்து டெய்லி வீட்டில் ப்ரே பண்ணேன், ஏசப்பா நான் எப்படியாவது பாஸ் ஆகிடணும், ஃபெயிலே ஆயிடக்கூடாது, என்னை அசிங்கப்படுத்திடாதீங்க, ஃபெயில் ஆகிட்டா அசிங்கம் இல்லை, சுற்றி கால் பண்ணி கேட்பாங்க, டார்ச்சர் பண்ணுவாங்க, அசிங்கப்படுத்திடாதீங்க, பாஸ் ஆகிடணும். ரிசல்ட் வந்துச்சு, எல்லாருக்கும் ஒரு ஒன்று சொல்கிறாங்க. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அப்போ அந்த காலத்தில் லேண்ட்லைன் தான் இருக்கும். ஒரு ஒருத்தங்க ஃபோன் பண்ணி நான் 700 மார்க் வாங்கிட்டேன், 650 வாங்கிட்டேன், எனக்குல பாஸ் ஆகிட்டா சூப்பராக இருக்கும்ல அப்படின்னு தோணுச்சு. அப்புறம் I think 8 மணிக்கோ 9 மணிக்கோ ரிசல்ட் வந்துச்சு. நான் போய் பார்க்கவே இல்லை, ஏன்னா ப்ரௌசிங் சென்டரில் போய் காசு கொடுத்து பார்க்கணும். அப்போது பயம், உள்ள பயங்கரமான பயம், ஐயோ ஃபெயில் ஆகிட்டா என்ன பண்ணுறது. திடீர்னு ஒரு ஃபோன் வந்துச்சு டிபிஐலேருந்து, இதனம்மா ஒரு ரெஜிஸ்டர் நம்பர், இதுதானே உன் பேர், நீ தான் ஸ்கூலில் எல்லா சப்ஜெக்ட்லையும் ஃபஸ்ட் ரேங்க் வாங்கியிருக்க, ஸ்கூல் டாப்பராக நான் இருந்தேன், எல்லா சப்ஜெக்ட்லையும் 90%க்கு மேலே மார்க் கொடுத்தாரு. கை தட்டுறதுக்காக சொல்லலை, உனக்கும் அப்படி செய்வார். 10th முடித்தேன், 12th முடித்தேன். அழகாக கொஞ்சம் கொஞ்சமாக சுகத்தை கொடுக்க ஆரம்பித்தாங்க. சூப்பராக இது டாக்டர்ஸ் எல்லாம் ஆச்சரியப்படுற மாதிரி, என்னது இது இப்படி கட்டி வெடிச்சிருமேன்னு சொன்னாங்க. அந்த கட்டி எங்கே போச்சுன்னே தெரியல, அழகாக மறைஞ்சு போயிடுச்சு. அதையும் தாண்டி 10th 12th அண்ணா யூனிவர்சிட்டின்னு ஒரு பெரிய காலேஜ் கீழே இன்ஜினியரிங் முடித்தேன். அப்போ ஆண்டவர் சொன்னாருமா, நீ ஒரு காலத்தில் சொன்னல நான் சூப்பராக படித்து முடிச்சு, ஐ மீன் சூப்பராக எனக்கு நீங்கள் சரி பண்ணி கொடுத்துட்டீங்க, நடக்க முடியும்னா உங்களை பற்றி எல்லாருக்கும் சொல்கிறேன்னு சொன்னல அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நான் இன்ஜினியரிங் முடித்த உடனே IT company, அப்போல்லாம் வந்து ஐடி பயங்கர பெரிய, இப்பவும் ஐடி பெரிய இதில் இருக்குது. படித்து முடிக்கும் போதே நிறைய வேலையெல்லாம் கிடச்சிது. நான் சொன்னேன், இல்லை ஏசப்பா, நான் கஷ்டப்படும் போது எனக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணீங்க, பண்ணார் தானே, பண்ணதால தான் எனக்கு உங்க முன்னாடி நான் உயிரோட நின்றுட்டு இருக்கேன். ஓகே, ஸோ அதை பற்றி நான் எல்லாருக்கும் சொல்வேன் முடிவெடுத்தேன். இன்ஜினியரிங் முடித்தேன், MBA முடித்தேன். அப்புறம் IAS ஆகணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். ஏன் ஆசைப்பட்டேன்னா, நிறைய பிள்ளைங்களுக்கு நான் சொன்ன அந்த பச்சை இங்க் சைனு, ஸோ IAS ஆகணும்னு ஆசைப்பட்டேன். அதுக்காக சேர்ந்து 1.5 வருஷம் படித்தேன். 2 மார்க்கில் எனக்கு போயிடுச்சு IAS. ஆனால் நிறைய விஷயத்தை அது கற்றுக் கொடுத்துச்சு, எப்படி ஒரு அரசாங்க அதிகாரியை சந்திக்கணும். இன்றைக்கி நிறைய IAS பிள்ளைங்களுக்கு நான் ட்ரைனிங் கொடுத்து நிறைய பேர் இன்றைக்கி TNPSC எக்ஸாம்லாம் கிளியர் பண்ணி பெரிய பெரிய அதிகாரத்தில் இருக்காங்க. அதுதான் ஆண்டவரோட ஞானம். ஆனாலும் 10th 12th MBA engineering இதெல்லாம் தாண்டி நிறைய கோர்ஸ் எல்லாம் படிக்க வச்சாங்க. அப்புறம் நான் யோசித்தேன், சரி இந்த பச்சை இங்கில் சைன் போடுற மேட்ரு என்ன பண்ணும்ல, ஸோ ஒரு PhD பண்ணணும்னு சொல்லி ஆண்டவரே அந்த ஆசையை கொடுத்தாங்க. PhDனா டாக்டர் ரிசர்ச். ஓகே, நான் எடுக்கும் போது சரி நம்மளும் பச்சை இங்கில் சைன் போடணும் அவ்வளோதான், மற்றபடி பெரிய கனவெல்லாம் இல்லை, டாக்டர் ஜிஷ்யான்னு வரணும் அவ்வளோதான். அது வந்த பிறகு நம்ம சூப்பராக சாட்சி சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் எடுத்த பிறகு தான் தெரிஞ்சுது, 4 வருஷம்னு சொன்னதை 9 வருஷம் கோர்ஸாக மாற்றினாங்க. ஆனால் யார் ஞானம், ஸ்கூலே படிக்க முடியாதுன்னு சொன்னது இன்னைக்கு இந்தியாவில் என்ன மாதிரி பதவி யாருக்கும் இல்லை. நான் தான் ஃபஸ்ட் இன் PhD digital மார்க்கெட்டிங்கில் PhD வாங்கினேன். 12 தேசங்கள் ஆமாம் இவங்க PhD வாங்கியிருக்காங்கன்னு அப்ரூவ் பண்ணியிருக்கு. அமெரிக்கா, ஆஸ்திரேலியா அப்ரூவ் பண்ணியிருக்கு. போன வாரத்துக்கு முந்தின வாரம் எனக்கு ஒரே ஒரு வேலை வந்துச்சு. ஐ மீன் நான் அப்ளையே பண்ணல, பட் வந்துச்சு. ஒரு மாதம் சம்பளம் 3.5 லட்சம் ரூபாய் கூகுள்லேருந்து. நான் சொன்னேன், இல்லை இல்லை, நான் என் வாழ்க்கையை அவர் கொடுத்துட்டேன், செய்ய மாட்டேன். இன்னைக்கு வரைக்கும் ஆண்டவர் முன்னாடி சொல்ல முடியும், சம்பளத்தெல்லாம் விட பெரிய விஷயத்தை விட உங்களை மாதிரி ஆளுங்களோட, உங்களை மாதிரி சின்ன பிள்ளைங்களோட ஏசப்பா என் லைஃப்பில் செஞ்சது சொல்கிறது தான் பெரிய விஷயம். பிஹெச்டின்றது சாதாரண விஷயமே கிடையாது. இன்றைக்கி ஏன் நான் சைன் போட்டால் போகும்னு சொன்னேன்னா, ராமச்சந்திரா யூனிவர்சிட்டின்னு ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் இருக்குது போரூரில். அங்கேருந்து எனக்கு ஒரு மெயில் அனுப்பிச்சாங்க, நாங்கள் வந்து டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கோர்ஸை வந்து இந்தியாவில் லான்ச் பண்ண போகிறோம். டிஜிட்டல் மார்க்கெட்டிங் தான் யாரும் இல்லையா, நான் மட்டும் தான் பிஹெச்டி முடிச்சிருக்கேன், சைன் போட்டால் தான் அது கிடைக்கும். நான் சொன்னேன், இல்லைங்க சாரிங்க, நான் சர்ச்சுக்கு 5 நாள் போகணும், இன்னும் சைன் போட்டு கொடுக்கல. அதாவது அந்த அதிகாரத்தில் கடவுள் உங்களை வைப்பார், ஆனால் படிக்கவே முடியாதுன்னு சொன்ன என்ன, ஓகே நீ அவ்வளோதான்மா படித்தா செத்து போயிடுவாமா அப்படின்னு சொன்ன என்ன, உன் தலையில் ஒரு கட்டி இருக்குது, நீ படிச்சனா வெடிச்சிருச்சுன்னா செத்து போயிடும்னு சொன்ன என்ன ஒரு டாக்டராக மாற்றி இந்தியாவில் முதல் டாக்டரேட் வாங்க வச்சு உன் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்த முடியும்னா உன்னை வைப்பாரா வைக்க மாட்டாரா?